அப்ப இது தமிழ் பண்டிகை இல்லையா?
அதனால தான் வந்து நம்பிக்கை உள்ளவர்களுக்கு தீபாவளி வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களே சார்.
சரி, தடை பண்ணிடலாம். பண்ணிடலாம்ப்பா, என்னப்பாப்பா தமிழர் பண்டிகை இல்லைன்றீங்க, அப்புறம் அதை என்னத்துக்கு கொண்டாடணும்? அதுக்கு போனஸ்லாம் வேற கேட்டுக்கிறாங்க, அதனால வேணாம், பேன் பண்ணிடலாம்.
பேன் பண்ணால் போய்.
அந்த பிள்ளையார் சதுர்த்தி அதுவும் தமிழர் பண்டிகை இல்லையா?
ஆமாம் சார், மகாராஷ்டிராவில் தான் ஆரம்பித்தாங்க.
ஆ இப்போ நீங்கள் ஒவ்வொரு பண்டிகையாக பேன் பண்ணீங்கன்னா, இப்போ அந்த தெருப்பெயர்களிலிருந்து அந்த ஜாதி பெயரை நீக்க வேண்டும்னு குத்துக்கிறாங்க, அதுக்கே கோர்ட்டில் போய் ஸ்டே வாங்கிட்டாங்க. இப்போ நீங்கள் பாட்டுக்கு ஒவ்வொரு பண்டிகையாக பேன் பண்ணீங்கன்னா ஒவ்வொரு தடவையாக கோர்ட்டுக்கு போகும், ஒவ்வொரு தடவையும் நம்ம வந்து வக்கீலுக்கு காசு கொடுத்து, இதெல்லாம் அரசாங்கத்துக்கு வீண் செலவு தானே. ஏற்கனவே வந்து கடன் சுமை ஏறிக்கொண்டிருக்கின்றது. அவங்க பீரியடில் இத்தனை பர்சன்ட், இவங்க பீரியடில் இத்தனை பர்சன்ட்லாம் வேற போட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால இப்படி செய்யலாமா விக்ரம்? தமிழர் பண்டிகை அது இல்லாத மற்ற பண்டிகைகளை கொண்டாடக்கூடாதுன்னு ஒரு சட்டம் போட்டுடலாமா? எனக்கு தெரிஞ்சு பொங்கல் மட்டும்தான் தமிழர் பண்டிகைன்னு நினைக்கிறேன். அது நீங்க தை மாசத்துல கொண்டாடுங்கோ, இல்லை சித்திரை மாசத்துல கொண்டாடுங்கோ, எப்போ ஒன்னா கொண்டாடுங்கோ, தமிழர் பண்டிகை இல்லாதவற்றை கொண்டாடக்கூடாதுன்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தா அப்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பிரச்சனையே இருக்காது. ரெடியா?
ம்
நான் ரெடி, நீங்க ரெடியா?
இல்லை சார், லீவு கிடைக்காதே சார்.
என்னையா அது அப்படி சொல்றீங்களா?
ஆமாம்.
அது லீவு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ம்.
தமிழர் பண்டிகை மட்டும்தான் கொண்டாட வேண்டும். சரி, இப்படி வச்சுக்கலாம், தமிழர் பண்டிகை மட்டும்தான் கொண்டாட வேண்டும், அதுக்கு மட்டும்தான் வந்து லீவு அப்படி ஏதாவது சொல்லி பார்ப்போமா? அதாவது பேசும்போது கொஞ்சம் யோசனையோட பேசணும். நான் எதுவும் புதுசாக சொல்லலை, உங்க வாயிலேருந்து வந்ததை வச்சுதான் நான் உங்களை கேள்வி கேட்டுனுக்கிறேன். இஷ்டத்துக்கு எதையோ ஒன்று அள்ளி விட வேண்டியது. இப்போ நான் ஒன்று சொல்லிட்டா, இந்த தீபாவளி, பொங்கல், பிள்ளையார் சதுர்த்தி இந்த மாதிரிலாம் கொண்டாடி இருந்த வரைக்கும் நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த பொங்கலுக்கு வாழ்த்து அனுப்புவாங்க தெரியுமா, கிரீட்டிங் கார்ட்ஸ்னு. இன்னைக்கு எங்கேயாவது போய் வாங்கி கொடுத்துரு எனக்கு. Toilet day, no shaving day, breakup day, இதுக்கெல்லாம் கார்டு இருக்குது கடையில். ஆனால் நம்ம பாரம்பரியம் பொங்கல், அதுக்கு பொங்கல் வாழ்த்து இன்னைக்கு எந்த கடையிலையும் இல்லை. இதான் உங்க பாரம்பரியமா? சரி, நான் ஒன்றுன்னு கேட்டா இது நம்ம பாரம்பரியமா? இல்லை இல்லை. சரி, அதையாவது விட்டு தள்ளுங்க தம்பி. இன்னைக்கு பள்ளிக்கூடத்தில் பசங்களுக்கு என்ன யூனிஃபார்ம், பெண்களுக்கு என்ன யூனிஃபார்ம்? சுடிதார். நம்ம பாரம்பரியமா? வடக்குல இருக்கவங்களோட ட்ரெஸ்ஸு தானே அது. அப்புறம் வடக்குலேருந்து ட்ரெஸ்ஸு வந்தால் மட்டும் ஏற்றுப்போம், சுகர் வந்தால் வடக்குலேருந்து வந்த சப்பாத்தியை ஏற்றுப்போம், ஆனால் இந்த பண்டிகை மட்டும் தள்ளி வைப்போம்னா என்னங்க ஏன் நியாயம் உங்களுது? ஒரு ஸ்டாண்ட் எடுத்தால் எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி இருக்கணுங்க, புரியுதுங்களா? உடனே consistency is a virtue of fools அப்படின்லாம் எஸ்கேப் ஆகக்கூடாது.